ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோம்னா, இது நேற்று வெள்ளிக்கிழமை அன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது, அந்த டே ஃபுல்லாக எப்படி போச்சுங்கிறத இந்த வீடியோவில் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். காலையில் கொஞ்சம் லேட்டாக தாங்க வந்து எழுந்திருச்சேன். கொஞ்சம் என்னமோ அலுப்பாகவும் இருந்தது, டயர்டாக இருந்தது, வேலை செய்யவே என்னமோ இன்ட்ரெஸ்ட்டே இல்லாத மாதிரி தான் இருந்தது. எழுந்திருக்கும்னே வந்து தோணலை. இருந்தாலும் வெள்ளிக்கிழமையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆறரை மணிக்கிட்ட தான் வந்து எழுந்திருச்சேன். ஏஞ்சதுமே ஃபஸ்ட்டு திருவாசல் வேலையை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து டிஃபன் வேலையை வந்து பண்ணினேன். லஞ்ச் எதுவும் வந்து செய்யலை, நான் மதியம் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டேன். அதனால் டிஃபன் வந்து தோசையும் ரேஷன் பருப்பு வச்சு ஒரு சிம்பிளான ஒரு சாம்பார் மட்டும்தான் வந்து பண்ணியிருந்தேன். பாலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்துருந்தது. அதையும் எடுத்துகிட்டு வந்து கையோட அவங்களுக்கு இருந்து ஆஃபீஸ் தான் டீ போட்டுட்ருக்கிறேன். மேக்ஸிமம் அவங்க ஆஃபீஸில் வந்து பெரும்பாலும் குடிக்க மாட்டாங்க, நான் வீட்டிலே போட்டு கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு மாவு அரைச்சதுலேருந்து வெறும் சட்னி தான் அரைச்சிட்ருக்கேன், சாம்பார் வைக்கல. அதனால் ஒரு சிம்பிளான ஒன் பார்ட் சாம்பார் தான் வந்து பண்ணியிருந்தேன். ரேஷன் பருப்பை கழுவிட்டு அது கூட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மிளகாய் தூள், மஞ்சள் பெருங்காயத்தூள்லாம் சேர்த்து ஒரு நாலு விசில் வச்சு எடுத்து கடைஞ்சிக்கிட்டு அவ்வளோதான். தாளிக்க கூட இல்லை. நான் அவங்களுக்கு டைம் ஆகிடுச்சி, பசிக்குன்னு வேறு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதனால் தாளிக்கல, அப்படியே வந்து ஊற்றி கொடுத்துட்டேன். அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போகிறதுக்கு டீ அடுப்பில் வந்து ஊற்றி வச்சுட்டோம்னா அது மட்டும் கொதிச்சுட்ருக்கும். வெறும் டீயாக குடிக்கிறத விட எங்களுக்கு இந்த மசாலா டீ, ஏலக்காய் சுக்கு டீ வந்து ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வந்து ஏலக்காய் டீ தான் வந்து போடுறேன். சும்மா ஒரு ரெண்டு ஏலக்காய் தட்டி போடுறேன், அவ்வளோதான். காலையில் எழுஞ்சி சமைக்கிறதுக்கு தான் நைட் எல்லாமே ரெடி பண்ணிட்டு தான் வந்தேன். ரெடினா அதாவது கீரை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கீரைலாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு தான் போய் படுத்தேன். ஆனால் என்னென்னு தெரியல, காலையில் எழுந்திருக்கவும் முடியல, எழுந்திருக்கவும் தோணலை. என்னென்னு கொஞ்சம் அலுப்பாகவே இருந்தது. சரி பொறுமையாக ஏஞ்சி வேணால் மதியத்துக்கு போய் சமைச்சு கொண்டு போய் கொடுத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்திரிச்சேன். காலையில் பூஜை வேலைகள் கூட எதுவுமே வந்து செய்யலை, ஈவினிங்காக வந்து பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு சிறுக்கீரை தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா சூப்பராக இருந்ததுங்க. நல்லா பிஞ்சு கீரையாக இருந்தது. எப்போதும் ஒரே மாதிரி புளி போட்டு தானே கடையிறோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து சிறுக்கீரை போட்டு வந்து ஒரு துவையல் மாரி வந்து பண்ணிவிட்டு கொஞ்சமாக கூட்டு பண்ணலான்ட்டு வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி யூனிஃபார்ம் வந்து அயன் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். இது நேத்தியே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ப்ளவுஸ் எல்லாமே இந்த சூட் கேஸில் தான் வந்து வச்சு கட்டிலுங்கீழ வந்து வச்சுருப்பேன். சூட்கேஸும் ரொம்ப டஸ்ட்டாக தான் இருக்குது, பார்க்கவே அசிங்கமாக இருக்குது. அதை நல்லா கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா ப்ளவுஸ் அதில் தான் வைக்கணும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸ் எல்லாமே வந்து அலசிட்டு ஒரு தடவை வந்து காய வைக்கலான்ட்டு இருக்கேன். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட் டைம் ஏதோ ப்ளவுஸ் எடுக்கும்போது அர்ஜென்ட்டில் வந்து சூட்கேஸை மூடாமல் அப்படியே தள்ளி கீழே வச்சுட்டேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நாள் ஏதோ ப்ளவுஸ் எடுக்கும்போது அதுலேருந்து ரெண்டு பல்லி வேறு வந்தது. சரி அதுலேருந்து ஒரு மாதிரியாக இருந்தது. சரி ஒரு தடவை எல்லாத்தையுமே அலசிட்டு, ரொம்ப நாளாக வந்து யூஸ் பண்ணாமலே நிறைய ப்ளவுஸ் வந்து இருக்குது. சரி ஒரு தடவை எல்லாத்தையும் அலசிட்டு காய வச்சு மடித்து வச்சுக்கலாமேன்ட்டு எடுத்து வந்து இங்கே ரூமில் வச்சுருக்கிறேன். அவங்களுக்கு யூனிஃபார்ம் வந்து அயன் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து டீயும் அதுக்குள்ளே கொதிச்சிருந்தது. வடிகட்டி ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுட்டேன். அவங்க கிளம்புனதுக்கு அப்புறம் தான் அடுத்தடுத்த வேலைகள் வந்து பார்க்கணும். வெற்றிக்குட்டி அதுக்குள்ளே ஏஞ்சி வந்துட்டான். எனக்கும் அவங்களுக்கு தான் வந்து டீ போட்டிருந்தேன். சரி வெற்றிக்குட்டி வந்தனால அவனுக்கு ஆற்றி கொடுத்துட போகிறேன், எனக்கு பொறுமையாக போட்டுக்கலான்ட்டு இருக்கிறேன். இனிமேல் இப்போ டீ குடிக்கணும்னு இல்லை.
இதுதாங்க என்னுடைய யூடியூபுக்கு வந்து வீடியோ எடுக்கிற இந்த ட்ரைபட் ஸ்டாண்டு. இதில் தான் வச்சு நான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். இதுவே கொஞ்சம் உடஞ்சிருச்சு, கொஞ்சம் டேமேஜாக தான் இருக்குது. அதை வச்சு தான் வந்து ஓட்டிகிட்ருக்கிறேன். அப்புறம் இந்த ஷோஃபா கவர்லாம் வந்து போட்டாலே எனக்கு இது ஒரு கடுப்பாக இருக்குங்க. அப்பப்போ கலைஞ்சிக்கிட்டே இருக்கும், அது பார்க்கவே அசிங்கமாக இருக்கும், சரி பண்ணி விட்டுகிட்டே இருக்கும். அதனால் இந்த கவர் போடாமலே தான் இருக்கிறேன். சரி, அன்றைக்கி ஷெல்ஃப்லாம் க்ளீன் பண்ணும்போது மடித்து வச்சது அப்படியே இருக்குது. சரி கொஞ்ச நாளைக்கு கவர் போட்டு விடலாமேன்ட்டு போட்டு விட்டுருக்கிறேன். இருந்தாலும் எவ்வளோ நாளைக்கு இது போட்டிருப்பேன்னு தெரியல. திருப்பி தூக்கி மடித்து வச்சாலும் வச்சுருவேன். வெற்றி குட்டி சும்மானே இருக்க மாட்டாங்க. அந்த ஷோஃபா மேலே ஏறி இறங்குறது குதிக்கிறதுன்ட்டு களைச்சி விட்டுக்கிட்டே இருப்போம். அதை திருப்பி நான் வந்து சரி பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கணும். அது கொஞ்சம் எனக்கு டென்ஷன் ஆகுது. பார்த்திங்கன்னா அவங்க ஆஃபீஸ் போனதுக்கப்புறமா நைட்டே வந்து பார்த்திங்கன்னா மேட்டெல்லாம் வந்து ஊற வச்சுருந்தேன். சரி, அது வெயில் வரதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இது வந்து நம்ம அலசி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா கீழே போய் மற்ற வேலைகளை பார்க்கலான்ட்டு மேலே வந்துட்டேன். மே மேட்டெல்லாம் மிஷினில் போட மாட்டேங்க எப்போதும். அதெல்லாம் வந்து கையால் துவைக்கிறது தான். எப்போதுமே மேட்டை நல்லா வந்து துவைச்சிட்டு நான் உஜாலா போட்டு வந்து காய வைப்பேங்க. அப்போ தாங்க கொஞ்சம் பார்க்க பளிச்சுன்னு இருக்கும். துணி துவைக்கிறதுக்கு அந்த ப்ரெஷ்ஷு வந்து இல்லை, அதனால தான் நல்லா கையால் தேய்ச்சி விட்டுட்டு இருந்தேன். ஏன்னா நைட்டு ஊற வச்சதுனால நல்லா வந்து ஊறிடுச்சு, அழுக்கெலாம் நல்லாவே போயிடுச்சு. ஒரு நாலஞ்சு தடவை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நீளத்தில் வந்து போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் காய வச்சுருவேன். ஏழு மணிக்கெலாம் மேலே வந்தாலே நல்லா சுள்ளுன்னு வெய்ய காயுது. கடகடன்னு அந்த மேட்டை துவைச்சி போட்டுட்டு அதுக்கப்புறமா சிங்கில் ஒன்று ரெண்டு பாத்திரம் கிடந்தது, அதையும் விளக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து குளிச்சுட்டு சாப்பிட வேண்டியது தான். அதுக்கப்புறம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் வேலை இல்லை. ஒரு பதினோரு மணிக்காக தான் சமையல் வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். மதிய டைமில் வந்து ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லா தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் பழைய வீட்டில் இருக்கும்போது ஆஃபீஸ் பக்கத்துலேயே தான் வீடு இருந்ததுனால மதியம் லஞ்சுக்கு வந்து எப்போதுமே சாதனாப்பா வந்து வருவாங்க. காலையில் வந்து டிஃபன் செஞ்சு ரொம்ப சிம்பிளான சாதனாக்கு மட்டும் எதனாவது கலர்ன சாப்பாடு செஞ்சு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுடுவேன். மதியம் சுட சுட தான் சாப்பாடு எப்போதும் செய்வேன். இங்கே வந்து எப்போ மதியம் சமையல் செஞ்சாலும் எனக்கு அந்த பழைய ஞாபகம் தான் வரும். அதுவும் இப்போ நம்ம மேல் வீட்டில் வேறு இருக்கிறோம் இல்லைங்களா, அதனால நல்லா காத்தோட்டமாகவும் இருக்குது, நல்லா வெளிச்சமாகவும் வந்து இருக்கும். இந்தமாரி நல்லா வசதியாக இருக்கனால எனக்கு சமையல் செய்கிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து ஒரு அடுப்பில் சாப்பாடு வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் வந்து பாசிப்பருப்பு வந்து வேக வச்சுருக்கிறேன். கீரை வந்து போட்டு கொஞ்சமாக கூட்டு வந்து பண்ண போகிறேன். எனக்கு என்னமோ கூட்டு சாப்பிடணும் போல் இருந்தது. சாதாரண அந்த புளி போட்டு தான் கடைய சொன்னாங்க. ஆனால் நான் அன்றைக்கி அதை செய்ய போகிறதில்ல. எப்போதும் அதையே செஞ்சு எனக்கு போர் அடிக்குதுங்கிறனால இன்றைக்கி எனக்கு பிடிச்ச மாதிரி தான் வந்து செய்கிறேன். கோவக்காய் பொரியல் இந்த சிறுகீரையை வச்சே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக துவையல் வந்து பண்ணுறேன். இந்த துவையல் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ரெசிபி வந்து நான் தனியாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து ரெசிபி டிஃப்ரெண்ட்டான ரெசிபிலாம் ஷேர் பண்ணுங்கன்னு வந்து சொல்கிறீங்க. நான் ரெசிபி வந்து ரெசிபியாக வந்து தனியாக வீடியோ போட்டேன்னா அந்த அளவுக்கு வியூஸ் வந்து போக மாட்டேங்கிறதுனால தான் நான் அந்த விலாக்லேயே வந்து நான் காமிச்சிட்றேன். விலாக்லேயே நான் அதை கண்டினியூவாக வந்து காமிக்கிறதுல இடையில மற்ற வேலைகள் செய்கிறதும் காமிக்கிறதுனால அது உங்களுக்கு சரியாக புரியல என்னமோ தெரியல. நிறைய பேர் தனியாக வந்து ரெசிபி போடுங்கன்னு சொல்கிறீங்க. நான் அந்த கீரை ரெசிபியை வந்து நான் தனியாகவே நான் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்காக. இந்த கீரை தொக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது தொக்குன்னு சொல்லலாம், ஊறுகாய் துவையல்னு எது வேணாலும் சொல்லலாம், நாம் வைக்கிறதாங்க பேர். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சில பசங்க வந்து கீரையே விரும்ப மாட்டாங்க. நம்ம என்ன தான் வெரைட்டியாக வந்து நம்ம செஞ்சு கொடுத்தாலும் விரும்ப மாட்டாங்க. அதாவது அதில் பார்க்கும்போது கீரை வந்து தெரியும், ஐயோ கீரையா அப்படிங்கிற மாதிரியே வந்து பார்ப்பாங்க, சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு நான் அந்த ரெசிபி கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். கீரையில் அந்த துவையல் மாரி செஞ்சு அதில் சாதம் போட்டு கிளறி நீங்கள் வந்து பசங்களுக்கு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸாக வந்து கொடுக்கலாம். நீங்கள் கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா டேஸ்ட் அந்தளவுக்கு வந்து இருக்கும். நம்ம அது கீரையில் தான் செஞ்சோமாங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியாது.
அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கும் மனசுக்கு திருப்தியாக இருக்கும். நம்ம ஹெல்த்தியானதை நம்ம பசங்களுக்கு கொடுக்குறோம், அவங்க கீரை சாப்பிட்றாங்க, நம்மளுக்கு ஒரு மன திருப்தி இருக்கும். கண்டிப்பாக இதோட ரெசிபி வந்து நான் நாளைக்கு நான் ஷேர் பண்ணிடுறேன். ரெண்டு அடுப்புலையும் மாற்றி மாற்றி வச்சு கடகடன்னு சமையல் வேலையை வந்து முடிச்சாச்சுங்க. சமைக்கும் போது சின்ன சின்ன கை வேலைகள் எல்லாமே வந்து முடிச்சுட்டேன். எனக்கு சமைக்கும் போதே பார்க்க கிச்சன் நீட்டாக இருக்கணும். அந்த வேலையில் வந்து செய்ய செஞ்சிட்டே தான் இருப்பேன். ஏன்னா மேக்ஸிமம் நான் இந்த சைடு தான் வந்து ட்ரைபேட் வச்சு வீடியோ எடுப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் எனக்கு கொஞ்சம் வாட்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சில சமையல் கொஞ்சம் ஸ்லோவாக சிம்மில் வச்சு செய்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து சின்ன அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆகிறதெல்லாம் பெரிய அடுப்பில் வச்சு செய்வேன். அந்த கீரை துவையல், கீரை கூட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கடைசியாக வந்து கோவக்காய் பொரியலாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். இது ரொம்ப சிம்பிளான ஒரு கோவக்காய் பொரியல் தாங்க. கடுகு கடலை பருப்புலாம் போட்டு தாளிச்சதுக்கப்புறமா வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளிலாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காய் வந்து சேர்த்துட்டு அது ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள், உப்புலாம் சேர்த்து நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இது நல்லா வேக வச்சு பொரியல் பதத்துக்கு எடுத்துக்க வேண்டியதான். இது ரெடி ஆகிட்டு இருக்கிற கேப்லேருந்து பார்த்திங்கன்னா சரி சரி பாத்திரத்தையும் விளக்கிட்டு அந்த கவுண்டர் டாப்பையும் வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். அது கோவக்காய் வேகிறதுக்கு எப்போதுமே கொஞ்சம் டைம் எடுக்கும். பொரியல் ரெடி ஆகிற கேப்லேருந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக வீட்டுக்கு ஒரு மாப்பு வாங்கியிருந்தேன். சரி அதையும் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாமேன்ட்டு. ஏன்னா முன்னாடி ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, நீங்கள் என்ன மாதிரி மாப் ஸ்டிக் யூஸ் பண்ணுறீங்க வீடியோவில் காமிங்கன்னு சொல்லிட்டு. நான் இந்த மாடல் தான் எப்போதுமே வந்து வாங்குவாங்க. இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது கிட்டத்தட்ட இந்த வீட்டுக்கு வரும்போது வாங்கினதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடியே வாங்கினதா இல்லை வீட்டுக்கு வந்த போது வாங்கினதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக அதை தான் யூஸ் பண்ணுறேன். நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டு எல்லாமே கொஞ்சம் அருந்து அருந்துட்டு வர மாதிரி இருக்குது. சரின்ட்டு புதுசாகவே இன்னொன்று வாங்கிடலாம். ஏன்னா அது வந்து வெளியில் வறண்டா துடைக்கிறதுக்கு வச்சுக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா வறண்டா கொஞ்சம் அடிக்கடி கழுவி விட்டுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நம்ம சில்கி வந்து எங்கேயாவது சேத்துல புரண்டு விளையாண்டுட்டு வந்து இங்கே வறண்டால தான் வந்து படுத்து தூங்குது. அப்புறம் அது ஒரு இடம் மண்ணு மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நம்ம அங்கே உட்காடுறோம், அந்த இடத்த யூஸ் பண்ணுறங்கனால அப்பப்போ கழுவி விட்டுக்கிட்டே தான் இருப்பேன். அடிக்கடி கழுவுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சரி ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மட்டும் கழுவி விட்டுட்டு மற்ற நாளைக்கு வந்து மாப்பு போட்டுக்கலான்னு சொல்லிட்டு இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிற மாப்பு வந்து தனியாக வறண்டாக்குன்னு வச்சுக்கலாம், வீட்டுக்கு தனியாக புதுசாக வாங்கிக்கலாமேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அப்புறம் அந்த பாத்ரூம் ப்ரஷ்ஷும் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். இது எனக்கு இதுதாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப நாளைக்கு வந்து வரும். இது நம்மளே தண்ணி வந்து கையில் பிழிய தேவையில்லை. இதுமாரி நல்லா கொஞ்சம் முறுக்குனாலே வந்து தானாவே தண்ணி பிழிஞ்சிக்கும். இது தண்ணி பிழியும் போது நம்ம ஸ்ட்ரென்த்துக்கு இழுத்து பிடிச்சி நம்ம ஓவராக திருகிட்டோம்னா வந்து அது போய் அந்த கிரிப்பாக ஒரு இடம் வந்து உடச்சிக்கும். கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக தான் இதை ஹேண்டில் பண்ணணும். நம்ம எப்படி வந்து மாப்பு யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதோட லைஃப் வந்து வரும். நம்ம மாப்புலாம் போட்டதுக்கப்புறமா அதை நல்லா வந்து அந்த தெளிவான தண்ணி வர வரைக்கும் நல்லா அலசிட்டு பிழிஞ்சிட்டு வெயில காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுமாரி பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து பேட் ஸ்மெல்லும் வந்து வராது. ரொம்ப நாளைக்கு லைஃப் வந்து வரும். அப்படியே இந்த ஈரத்தோடய வச்சுட்டே இருந்தீங்கன்னா ஒரு மாதிரி மக்கி போன மாதிரி ஆகிடும். நான் எப்போதும் இந்த டைப் மாப்பு தாங்க வாங்குவேன். இதோட ரேட் வந்து ஒன் எயிட்டி. எனக்கு இது குறைஞ்சது ஒரு ரெண்டு வருஷமாவது வந்து வரும். அப்புறம் அது வீடியோ எடுத்துகிட்டு வந்து பொரியலும் வந்து ரெடி பண்ணிவிட்டு சமையலும் கடகடன்னு வந்து முடிச்சாச்சு. வீடியோவும் எடுத்துக்கிட்டு சமையல் வேலையும் கடகடன்னு வந்து பார்த்துட்டேங்க. இன்றைக்கி சமையல் வந்து சிறுகீரை போட்டு பாசிப்பருப்பு போட்டு கூட்டு பண்ணியிருக்கிறேன். அதே கீரையை வச்சு துவையல் பண்ணியிருக்கிறேன். கோவக்காய் பொரியல், சாதம் அவ்வளோதான். ரசம், தயிர் எதுவுமே வந்து கிடையாது. இவ்வளோதான் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான சமையல் தான்.
வீடியோ எடுத்துகிட்டே செய்யறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆகும், அவ்வளோதான். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கூட வேலையை முடிச்சிருவேன். ஏன்னா நான் ஒரு ட்ரைபேடை தான் வச்சுருக்கனால மாற்றி மாற்றி அதோட ஹைட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நான் என்ன காமிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஹைட்டாக வைக்கணும், சமையலை காமிக்கிற மாதிரி இருந்தால் அந்த ஸ்டாண்டோட ஹைட்டு கம்மி பண்ணணும். அது அதிலே வந்து எனக்கு டைம் போயிடுங்க. அதை செட் பண்ணுறதுக்குள்ளே. இன்னொரு ட ட்ரைபேட் இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். இருந்தாலும் இதை நான் இது ஒன்று வச்சு தான் வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். சமையல் வேலையை பார்த்துட்டு கிச்சன் வேலையும் கடகடன்னு வந்து முடிச்சாச்சு. இந்த கீரை துவையல் பண்ண இல்லைங்களா, அந்த வானல் அப்படியே வச்சுருக்கேன். அதில் சாதம் போட்டு கிளறிக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் டைம் இருக்குது. ஒரு ஒரு மணிக்கிட்ட வந்து சாப்பாடு பேக் பண்ணி அவங்களுக்கு லஞ்ச் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். வரும்போது பூவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். கொண்டு கொடுத்துட்டு வரதுக்குள்ளே ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சிங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வெயில் வேறு செம்ம கேர் ஆகிடுச்சு. வந்ததுமே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து படுத்திருந்தேன். அது என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, அது வீடியோ எடுக்கிறதுக்காக ஃபோன் எடுத்து நான் ப்ளே பண்ணிட்டேங்கிற ஞாபகத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆனால் நான் கடைசியில் ப்ளேவே கொடுக்கலையாட்டுக்கு, அதனால் அந்த வீடியோ மிஸ் ஆகிடுச்சி. சில சமயம் இப்படி தாங்க ஆகும். சில சமயம் நான் சமையல் பண்ணும் போதில் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்கும் போது ப்ளே ஓடிட்டே இருக்கும். சில சமயம் பாஸ் பண்ணி வச்சுருப்பேன். சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா அதை ப்ளே பண்ணவும் நான் மறந்துருப்பேன். நான் மட்டும் வீடியோ எடுத்துகிட்டே இருக்கிற ஞாபகத்தில் இருப்பேன். ஆனால் கடைசியில் அந்த வீடியோலாம் வந்து இருக்காது. இதேமாரி நிறைய விஷயங்கள் வந்து நான் அவங்க வீடியோவில் வந்து மிஸ் ஆகும். சில ரெசிபிலாம் வந்து ஃபுல்லாக உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு வீடியோ எடுப்பேங்க. இதேமாரி இடையில மிஸ்டேக் பண்ணும்போது அந்த அப்புறம் அந்த வீடியோவே ஷேர் பண்ணாமல் அப்படியே டெலீட் பண்ணிவிடுவேன். யூடியூப்புக்கு வீடியோ எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தாங்க. அதுவும் விலாகுக்கு வீடியோ எடுக்கிறதுனா ரொம்ப கஷ்டம். அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தங்க கூட இருந்தால் யாராவது வந்து ஹெல்ப் பண்ணணும், இல்லாட்டினா ஒன்றுக்கு ரெண்டு ட்ரைபேடு வச்சு வீடியோ எடுக்கணும். ஒரு ஆளால் ஒரு ட்ரைபேடை வச்சுட்டு தானே வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி அதை ஷேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்தாலும் அதுக்கான கலன் பலன் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். எனக்கும் வந்து அந்தளவுக்கு பெரிய அளவுக்கு கிடைக்கலனாலும் இது ஓரளவுக்கு வந்து கிடைக்கிது. அதுவே எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஒரு நாலு மணி போல் நானும் வெற்றி குட்டி மேலே வந்தோங்க. இந்த ப்ளவுஸ்லாம் வந்து ஊற வச்சுட்டு போயிட்டோம்னா நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி துவச்சி போட்டுட்டு படுக்கலாமேன்னு சொல்லிட்டு, ஏன்னா நிழலில் வந்து காய வச்சோம்னா அந்தளவுக்கு ப்ளவுஸ்லாம் கொஞ்சம் வெளுத்து போகாமல் இருக்கும். இப்போ நைட்டு காய வச்சிட்டோம்னா காலையில் அந்த வெயில் லைட்டான சூடு ஏறும் போது எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு ப்ளவுஸ் கிட்டே இருந்ததுங்க. இன்னும் நிறைய ப்ளவுஸ்லாம் பத்தலன்னு தூக்கி போட்டுட்டேன். இப்போ இப்போதைக்கு யூஸ் பண்ணுறது இது. இப்போ இதிலே ரொம்ப நாள் வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிற ப்ளவுஸும் இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து துவைச்சதுக்கப்புறம் தான் வந்து எது எது பத்துது பத்தலைங்கிறத பார்த்துட்டு எல்லாத்தையும் தேவையானது மட்டும் வச்சுட்டு தேவையில்லாதெல்லாம் வந்து பிடி துணிக்கு தான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த ப்ளவுஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கையில் தான் வந்து துவைச்சா நல்லாயிருக்கும் மிஷினில் போடுறதோட. அது இல்லாமல் இதில் வந்து இந்த ஸ்டோன் ஒர்க்கெலாம் ரெண்டு மூணு ப்ளவுஸ் இருந்ததுனால தான் தனியாக எடுத்து வச்சிட்டு இருந்தேன். அதை கடைசியாக வந்து சும்மா லைட்டாக அலசிட்டு காய வச்சுக்கலான்னு சொல்லிட்டு ப்ளவுஸ்லாம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து டீ போட்டு குடிச்சிட்டு மதியம் வாங்கிட்டு வந்த பூ வந்து அப்படியே கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேங்க. கட்டவே இல்லை. சரி ஃபஸ்ட்டு அதை கட்டி வச்சுட்டு அடுத்தது நம்ம பூஜை வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு பூவை கட்டிட்டு அதுக்கப்புறம் என்னோடய பூஜை வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். இன்றைக்கி காலையில் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சதுனால நான் எதுவும் வந்து செய்யலை. சரி ஈவினிங்காக வந்து செஞ்சுக்கலான்ட்டு விட்டுட்டேன். கொஞ்சம் அலுப்பாக தான் இருந்தது என்னமோ. இன்றைக்கி காலையிலேருந்து ஒரு சுறுசுறுப்பு இல்லைங்க, கொஞ்சம் சோம்பேறித்தனமாக தான் இருக்குது. நேற்று வந்து வீடெலாம் மாப் போட்டு விட்டுட்டேன். வறண்டா வந்து பார்த்திங்கன்னா நேற்று லைட்டாக தொடச்சி மட்டும் தான் விட்டேன். காலையில் கொலை கூட வந்து போடல. சரி ஈவினிங்காக இப்போ லைட்டாக வந்து சும்மா தண்ணி தெளிச்சிட்டு அந்த இடத்த தொடச்சி விட்டுட்டு நிலவாசலையும் வந்து லைட்டாக தொடச்சி விட்டுட்டு கோலம் போட்டுட்டு இருந்தேன். கண்டிப்பாக செவ்வாய் வெளியில் வந்து வீட்டில் சாம்பிராணி வந்து போடுவாங்க. அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பூஜை வேலைகளும் அப்படியே கையோடவே பார்த்துட்டு இருந்தேன்.
தேங்காய் சிரட்டையை டைரெக்டாக வந்து அடுப்பில் வச்சுருவாங்க. அதுக்கு லைட்டாக பற்ற ஆரம்பித்ததுக்கப்புறமா அந்த சாம்பிராணி போடுற கரண்டியில் வந்து கொஞ்சமாக அடுப்பு கறி வச்சு அது மேலே அந்த தேங்காய் சிரட்டையை வச்சுருவேன். அது நல்லா வந்து பிடிச்சிக்கும், நல்லா நெருப்பு அதிகமாக வந்து இருக்கும். வெறும் தேங்காய் சிரட்டை மட்டுமே வச்சு நம்ம சாம்பிராணி போட்டோம்னா அந்தளவுக்கு வந்து அந்த புகைச்சல் கொஞ்சம் நேரத்துக்கு தான் இருக்கும், ரொம்ப நேரத்துக்கு வராது. அடுப்பு கறி சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் அதில் நெருப்பு இருக்கும். நம்ம அதில் அந்த சாம்பிராணி போடலாம் போடும்போது ரொம்ப அந்த புகைச்சல் வந்து அதிகமாக வந்து வரும். நான் அப்படி தான் வந்து பண்ணுறேன். இப்போது வெறும் சாம்பிராணி பவுடர் மட்டும் போடாமல் அதில் வந்து பார்த்திங்கன்னா குங்குலிமம், தசாங்கம், அதுக்கப்புறமா வெண்கடுகுலாம் போட்டு போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து கிடைக்கும். தீய சத்துக்கள்லாம் வந்து எதுவும் வீட்டுக்குள்ளே வராதுன்னு வந்து சொல்லுவாங்க. வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டு கடைசி அந்த ஃபேனுக்கு கீழே வந்து காமிப்பாங்க. நிறையா அந்த சாம்பிராணி பவுடர்லாம் போட்டு விட்டுட்டு நல்லா வீடு ஃபுல்லாகவே அந்த புகைச்சல் வந்து நல்லா நிறைஞ்சி இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு அந்த புகைச்சல் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாகவே வந்து இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். பிரசாதம்லாம் எதுவும் செய்யல, வெறும் கல்கண்டு மட்டும் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மேலே வந்துட்டேன். வெற்றுக்குட்டி வரல, அவன் டிவி பார்க்குறேன்னு சொல்லிட்டான். கொஞ்ச நேரம் மேலே இருந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கீழே போய் வழக்கம் போல் நைட்டு வந்து நான் டிஃபன் எதுவும் செய்யல, மதியம் செஞ்சதெல்லாம் கொஞ்சம் இருந்தது. சாதம் மட்டும் வடித்து சாப்பிட்டுட்டு அதெல்லாம் காலி பண்ணதுக்கப்புறமா கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மேலே இந்த ப்ளவுஸ்லாம் ஊற வச்சிருந்தேன் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து துவைக்கிறதுக்கு வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ரெண்டு ப்ளவுஸ் கிட்டங்க. அதை துவைச்சி அதை பின்னாடி திருப்பிட்டு காய வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இதெல்லாம் முடிச்சுட்டு கீழே இறங்குறதுக்கு மணி பத்து ஆயிடுச்சு. இன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இந்த டே ஃபுல்லாக எனக்கு இப்படி தாங்க போச்சு. கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்தாலும் என்னோடய வேலைகளெல்லாம் இப்படி தான் வந்து செஞ்சிகிட்டு இருப்பேன். இன்றைக்கி இதை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.